அன்னைக்கு ராமர் கோயில் கட்டுறதை பத்தி பேசுவாரு. மனசுல கோயில் கட்டுங்கடா, அப்புறம் ராமருக்கு வெளியே கோயில் கட்டிக்கலான்னு பேசுவாரு. ஆனா அதே ரஜினிகாந்த் அவர்கள் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தணும் முதல்ல போய் முத வரிசையில உட்கார்றாரு. வணக்கம் தோழர்களே. சங்கின்னு சொன்னா சங்கிகளுக்கு புண்படும்ன்றதை இப்பதாங்க தெரியுது. சங்கின்னு சொன்னாலே அவமானமா சங்கிகள் கருதுற அளவுக்கு சங்கின்ற வார்த்தையை வச்சு நம்ம அடிச்சு விளையாண்டுருக்கோம். யாரையாவது சங்கின்னு சொன்னா அவன் இந்த சமூகத்திற்கு எதிரானவன் பொருள். யாரையாவது சங்கின்னு சொன்னா அவன் சமூக நீதிக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிரானவன் என்று பொருள். அதனாலதான் நம்ம அப்படி எதிராக நிக்கிறவங்க தான் சங்கின்னு சொல்றது நம்மளுடைய வழக்கம். பல நேரம் ரஜினிகாந்த் அவர்களையும் நம்ம சங்கி சங்கின்னு தான் சொல்லியிருக்கோம். அது அவர் வருத்தப்பட வச்சிருக்கு, கண்ணீர் விட்டுருக்காரு, அழுதுருக்காரு மேடையிலே. இன்னொரு பக்கம் அவருடைய பொண்ணு, எங்க அப்பாவை போய் சங்கின்னு சொல்லிட்டீங்களே, அவர் எவ்வளோ நல்ல மனுஷன் தெரியுமா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அப்படியே மனசு உடைஞ்சு மேடையில பேசியிருக்கிறாங்க. நாம் என்னங்க, நமக்கு என்ன எதிரியா ரஜினிகாந்த்? ஒரு சாதாரண இடத்துல இருந்து ஜெயிச்சு வந்து ஒரு பெரிய உயரத்துக்கு போயிருக்காரு, அதை நம்ம மதிக்கிறோம். உழைச்சு ஒருத்தர் மேலே போனா அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்றோம். ஆனா உழைச்சு மேலே வந்த பிறகு நான் இங்க இருக்கிற அதிகாரத்திற்கு துணை நிற்பேனா, நாங்க சங்கின்றதை தவிர வேற என்ன சொல்லி கூப்பிட முடியும்? நாங்கன்னா வேணும்னா கூப்பிடுறோம், எங்களை கூப்பிட வைக்கிறேளே, நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்ற மனநிலை தான் நமக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, லால் சலாம் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தை வந்து அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகுது. கெஸ்ட் ரோல்ல ரஜினிகாந்த் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துடைய டைரக்டர் யார் அப்படின்னா ஐஸ்வர்யா, ரஜினியோடைய மூத்த பொண்ணு ஐஸ்வர்யா. அந்த ஐஸ்வர்யாவினுடைய அந்த படம் ஒரு சமூக நல்லிணக்கத்தை பற்றி பேசுவதாக அவங்க போட்ட டீசர்ல நமக்கு தெரியுது. அதுல கிரிக்கெட் கிளப் ரெண்டு இருக்கு, மத ரீதியா மோதிக்கிறாங்க. அப்ப அதை உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ணி ஏன்டா இப்படி மத ரீதியா மோதிக்கிறீங்க என்று வழி நடத்துகிற ஒரு நல்ல மனுஷனுடைய கேரக்டர்ல ரஜினி கெஸ்ட் ரோல்ல வரார். இது படம் வந்தாதான் முழு படம் நமக்கு தெரியும். இந்த படத்துக்கு பேரு லால் சலாம். இந்த லால் சலாம்ன்ற சொல்லே கம்யூனிஸ்டுகள் சொல்ற சொல்லு. தோழர்களை பார்த்தோன்னே லால் சலாம் அப்படின்னா தமிழ்ல என்ன அர்த்தம்? செவ்வணக்கம் தோழர்களே அப்படின்னு அர்த்தம். அதை வச்சுதான் படமே எடுத்திருக்கிறாங்க. ஸோ என்ன எடுப்பாங்க அப்படின்றத பார்ப்போமே அப்படின்னு நாமளும் வெயிட்டிங்ல தான் இருக்கோம். அதனுடைய இசை வெளியீட்டு விழா நடந்திருக்கு. அந்த மேடையில ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பேசினது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சமூக வலைத்தளங்களை பேசு பொருளா இருக்கு. நேத்து பேசியிருக்கிறாங்க. அப்படி என்னங்க பேசினாங்க அப்படின்னா, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன தெரியுங்களா, எங்க அப்பாவை பார்த்து சங்கி சங்கின்னு பலரும் சொல்றாங்க.
அப்படி பலரும் சங்கின்னு சொன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வரும் அப்படின்னு இருக்காங்க. நீ கோவப்பட்டு என்னம்மா செய்யறது? சங்கிய சங்கின்னு தானே சொல்ல முடியும். தெரியாம இல்ல கடுப்புல வாக்கிய தகராறு வரப்பு தகராறுலாம் அவரை சங்கின்னு சொல்ல காரணத்தை நான் அடுக்கிறேன். அதுக்கப்புறமும் உங்களுக்கு கோவம் வருதா நீங்க பாருங்களே. என்ன நான் சொல்றது? துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் நடத்தின துக்ளக்குடைய ஆண்டு விழாக்கு போறார். போறவர் என்ன பண்ணணும்? ஆண்டு விழாவில் துக்ளக்கை பாராட்டிட்டு, அந்த குருமூர்த்தியை பாராட்டிட்டு, சோவை பாராட்டிட்டு, சோவுக்கும் அவருக்குமான நட்பை சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கலாம். யாருக்கும் பிரச்சனை இருந்திருக்காதுங்க. ஆனா அங்க போய் உருட்டுனாரு பாருங்க. என்ன பண்ணாரு தெரியுங்களா? கையில முரசொலி வச்சிருந்தா திமுக காரங்கன்னு பேரு, துக்ளக் வச்சிருந்தா அறிவாளிங்கன்னு பேரு. துக்ளக்க படிக்கிறவனே ஒரு 5-6 பேர் இருக்க மாட்டான். மொத்தமே ஒரு 500 பத்திரிக்கை விற்க வாய்ப்பில்லாத ஒரு பத்திரிக்கை. பார்ப்பன திமிரையும் பார்ப்பன அதிகாரத்தையும் கொண்ட கும்பலால் நடத்தப்படுகிற பத்திரிகை. அந்த பத்திரிகை வச்சிருக்கிற அறிவாளியாம் மிஸ்டர் ரஜினிகாந்த் சொல்றாப்ல. அதோட விட்டா பரவாயில்லைங்க, சரிடா நீங்க எல்லாம் அறிவாளியா இருந்துட்டு போங்கயா அப்படின்ட்டு வந்துடலாம். பெரியார் அவர்களை பற்றி தவறான செய்தியை சொல்றார். 71ல கோர்ட் வரைக்கும் போய் பைசலான விஷயத்தை தூக்கிட்டு வந்து பெரியாரு ராமரை செருப்பால் அடிச்சாருன்னு சொல்லிட்டு இருக்காரு உட்கார்ந்து. அப்படி ஒரு செய்தி நடக்கலன்னு கோர்ட்ல தீர்ப்பாயிருக்கு. யாரோ ஒருத்தர் கூட்டத்துல இருந்த செருப்பு அதுல போய் பட்டிருக்கு அப்படின்ற வரலாறு இருக்கும்போது ஏதோ அப்படி படிச்சு கிழிச்ச மாதிரி வந்து உட்காந்து உருட்டி விட்டார். யாருக்கு பெரியார பிடிக்காது? யாரு பெரியாரை எதிரியா பாப்பா? எவன் சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரானவர்களோ அவர்களுக்கு பெரியார பிடிக்காது. யாரு சாதியை கொண்டாடுகிறார்களோ மதத்தை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு பெரியாரை பிடிக்காது. அவ பெரியாரை பிடிக்காம தானே அங்க நின்றுட்டு உருட்டினாரு ரஜினிகாந்த். சம்பந்தமே இல்லாம அங்க பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ சங்கி அப்படின்னு லேபிள ஒட்டுறோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரேனாரு. சரி வரட்டும், ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியல் இருக்கலாம். ஆனா சங்கி, தமிழ்நாட்டுல இருக்கிற அறவேக்காட்டு சில்லற சங்கி ஒண்ணு இருக்கு, அதுதான் ஆட்டுக்குட்டி. இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி மடியில கட்டிக்கிட்டு நானும் அரசியலுக்கு போறேன் அரசியலுக்கு போறேன் அரசியலுக்கு போறேன்னு உருட்டிட்டு திரிஞ்சார். அத்துலயும் ஆன்மீக அரசியலாம். வள்ளலார் பேசுவது ஆன்மீக அரசியல், சித்தர்கள் பேசுனது ஆன்மீக அரசியல். நீங்க உங்க கூட வச்சிருந்தீங்க பாருங்க அந்த கும்பல் பூரா பிஜேபி கும்பல். பிஜேபியில அறிவுசார் துறையில இருந்தவர் அங்கிருந்து அர்ஜுனமூர்த்தின்னு ஒருத்தர் அங்க போய் ஜாயின் பண்ணி அவருக்கு வழி நடத்துறாரு. யார? ரஜினியை வழி நடத்துறாரு. அப்ப நாங்க சங்கின்னு சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? பிஜேபியில இருந்து ஒருத்தர் எழுதி கொடுத்துட்டு ரஜினியை வந்து வழிகாட்டுறதுக்கு, ரஜினி கூட நின்று உருட்டி விடுறதுக்கு கூட போய் நின்னா ஆன்மீக அரசியல் சொன்னா நாங்க சீல் குத்துவோமா குத்த மாட்டோமா? அப்ப அது பேர் சங்கி தானே, அப்புறம் சங்கின்னு தானே சொல்லுவோம். சரிங்க, தூத்துக்குடியில 13 பேரை சுட்டு கொன்னாங்க. ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தார்.
13 பேர் செத்த இடத்துல போய் நின்னுக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்லிட்டு வந்தாரு? சமூக விரோதிகள் உள்ள வந்துதான் இது குழப்புறாங்க, மக்களுடைய போராட்டத்தை திசை திருப்புகிறார்கள், அதனால சுட்டாங்கன்ற மாதிரி உருட்டினார். ஒரு 13 உழைக்கிற மக்களுடைய வீட்டு பிள்ளைங்க செத்து போயிருக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் திமிரோடு மக்களை கையாண்டு இருக்கிறது. ஒரு அரசு மக்களை கிள்ளுக்கிறியா நினைக்குது. போராட்டம் செய்பவர்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக 13 பேரை சுட்டு கொண்டிருக்கு. அங்க போய் நின்னுகிட்டு என்ன சொல்றீங்க? சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்க, அதனால இதை ஃபுல்லா திசை திருப்பிட்டாங்க அப்படின்னு ஓட்டி அசிங்கப்பட்டு கோர்ட் வரையும் போய் நின்னீங்க. அப்புறம் இவரை நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க? சங்கின்னு தானே சொல்லணும். சரிங்க, மிக சமீபத்துல மேடையில அறிவு என்பது என்ன தெரியுங்களா? புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனம் அது எப்படி வரும்? எந்த ஊர்ல பிறக்கிற, எங்க பிறக்கிற, எந்த சாதியில பிறக்கிற, அது அடிப்படையா அறிவு வரும், புத்தி வரும். இப்படி ஒரு கேனத்தனமானதை யாராவது பேசினா அது சங்கியா இருக்க முடியுமே ஒழிய சமூக நீதிக்காரரா இருக்க முடியாது. ஏன் சங்கியா இருக்க முடியும்னா, சங்கிதான் சாதி அடிப்படையில அறிவு வளரும்னுவான். பார்ப்பனர்கள் வசந்த சாதி, அதனால பார்ப்பன குலத்துல பிறக்கிறவன் அறிவாளி. இதெல்லாம் யாருடைய திமிர்த்தனம்? சங்கிகளுடைய திமிர்த்தனம், பார்ப்பன திமிர்த்தனம், கொழுப்புத்தனம். இதை தூக்கிட்டு வந்து நின்னுட்டு அறிவாளி எங்க பிறப்பான்? உயர்ந்த அறிவு இருக்கிறவங்க வீட்டுல பிறப்பான்னு சொல்றாரே, அப்ப இவர் சங்கி இல்லையா? என்ன ஐஸ்வர்யா, சும்மாவா போற போக்குல அவரை சங்கின்னு சொல்ல போறோம்? எங்களுக்கு என்ன, அவருக்கு என்ன சொத்து தகராறா, வாக்கிய தகராறா, வரப்பு தகராறா? நாங்க கொள்கை தகராறுல வச்சிருக்கோம். நாங்க ஏன் அவரை போய் சும்மா இழுத்து விட போறோம்? இத்தனையும் பேசினதுக்கு அப்புறம் அவரை சங்கின்னு சொல்லாம காம்ரேட் அப்படின்னு தோல்ல கை போட முடியுமா சொல்லுங்க? ஆனா எனக்கு என்ன தெரியுங்களா, ஐஸ்வர்யா பேசுனதுல பல விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது. எங்க அப்பாவை சங்கின்னு சொல்லும் போது எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சு அப்படின்னாங்க. அப்போ சங்கின்ற சொல்லு கேவலமான சொல்லு, சங்கின்ற சொல்லு அவமானகரமான சொல்லு, ஒரு சமூகத்தை நேசிக்காத ஒரு கும்பலுக்கு வைக்கப்படுகிற சொல் என்பதை ஐஸ்வர்யாவுக்கு புரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவங்க பேச்சை கேட்டுட்டு மேடையில ரஜினி கண்ணீர் விடுறாரு. அப்ப என்ன அர்த்தம்? சங்கின்னா கேவலமான சொல், சங்கினா சமூக விரோதிகளை அழைக்கக்கூடிய சொல் என்பது புரிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு நம்ம பாராட்டுறோம். சங்கின்ற சொல்லு அவங்களுக்கு கவலையை கொடுக்குது, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா புரிஞ்சிருக்காங்க, உணர்ந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம். எங்க அப்பா சங்கியா இருந்தா இந்த கேரக்டர்லயே நடிச்சிருக்க மாட்டாரு. ஏன்னா அது ஒரு முஸ்லீம் கேரக்டர்ல இவர் நடிக்கிறார், ஒரு முஸ்லீம் பெரியவரா வருவார். அதை சுட்டி காட்டி இவங்க ஐஸ்வர்யா சொல்றாங்க, சங்கியா இருந்தா எங்க அப்பா இந்த கேரக்டர்லயே நடிச்சிருக்க மாட்டாரு, எங்க அப்பா சமூகத்தை நேசிக்க கூடியவர், ரொம்ப நல்லவருன்னு இருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை, அவங்க அப்பா நடிச்ச படத்தெல்லாம் அவங்களுக்கு தான் பார்த்திருப்பாரு. பல படங்களை இது மாதிரியான பல கதைகள் பேசினவர் தான். ஏங்க அந்த காலத்துல ரஜினி படம் டபுள் ஆக்டர்லாம் நடிச்சிருந்தாரே, முத்து படம். அந்த படத்துல அப்பாவா வர ரஜினிகாந்த் என்ன பேசியிருப்பாரு?
அன்னைக்கு ராமர் கோயில் கட்டுறதை பத்தி பேசுவாரு. மனசுல கோயில் கட்டுங்கடா, அப்புறம் ராமருக்கு வெளியே கோயில் கட்டிக்கலான்னு பேசுவாரு. ஆனா அதே ரஜினிகாந்த் அவர்கள் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தணும் மொதால போய் முத வரிசையில உட்கார்றாரு. நடிப்பு வேற, இது வாழ்க்கை வேறன்றதை முத புரிஞ்சுக்கணும் ஐஸ்வர்யா. உங்க அப்பா காலா படத்துல தான் நடிச்சாரு. பாரஞ்சித்துடைய காலா படத்துல சாமானிய மக்களின் நிலத்திற்கான போராட்டத்துக்கு உயிரவரவரை கூட நடிச்சிருந்தாரு. ஆனா உண்மை அதுவா? சாமானிய மக்களுடைய நிலத்தை புடுங்குறாங்களே, ஒரு வார்த்தை ஏத்து கேட்பாரா? நடிக்க சொன்னா நல்லா நடிப்பாரு, நல்ல கேரக்டர் நடிப்பாரு, நல்லவரா நடிப்பாரு. ஆனா நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்? வெளியவும் அப்படி வாழணும்னு எதிர்பார்க்கிறோம். நெருக்கடியான காலகட்டத்துல ஒரு கலைஞனுக்கான தார்மீக பொறுப்போடு அவர் நடந்துக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். இதுல எங்க மேல ஒரு தப்பு இல்லையே சகோதரி. இந்த கதாபாத்திரத்துக்கு பல பேர் நடிக்க வரல, ஆனா எங்க அப்பா தான் நடிக்க ஒத்துக்கிட்டாரு, எங்க அப்பா தான் வந்து நடிச்சு கொடுத்தாரு, ஏன்னா அவ்வளோ டஃப்பான கதாபாத்திரம் அப்படின்னாங்க. பாராட்டுகள், ரஜினியே பாராட்டுறோம். ஏன்னா அவர் உச்ச நட்சத்திரம், அவரை யாரும் கேள்வி கேட்க முடியாது. சாதாரணமா இருக்கிறவங்க இப்படி ஒரு இதுல நடிச்சாங்கன்னா நாளைக்கு அவங்களை நடிக்க விட மாட்டான், நாளைக்கு அவங்களுக்கு கேரக்டர் கிடைக்காது, பட வாய்ப்பு கிடைக்காது, அவர் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, தியேட்டர் கிடைக்காது. இதோட போய் அவர் மேல உட்காரணும், எங்க சென்சார்ல வெட்டி மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. இது சாமானிய நடிகர்களுக்கு இருக்கிற பிரச்சனை. அரசியல அணுகாம அரசியலையும் நீங்க சினிமாவையும் ஒன்னா வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இருக்கிற சங்கிகளால வர்ற பிரச்சனை. அதனால பயப்படத்தான் செய்வாங்க. உங்க அப்பா தைரியமா நடிக்கிறாருன்னா நான் சங்கி கூட்டத்துல ஒருத்தன், என்ன யாரு கேள்வி கேட்பாங்க என்று கூட நினைச்சிருக்கலாம்னு நான் யோசிக்கிறேன். அப்படி கூட நினைச்சா அவரு வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு கூட இஸ்லாமிய ரோல்ல நடிச்சிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு படுது. ஆனா என்ன, அவர் கண்ணீர் விட்டுருக்காரு, அதுதான் கொஞ்சம் வருத்தம். 90கள்ல இருந்த ரஜினி அவ்வளவு அரசியல் பேசின பழைய வீடியோஸ் நான் இப்ப கேட்டிருக்கேன். அவ்வளோ பாலிடிக்ஸ் பேசியிருக்காரு, அவ்வளோ நுட்பமா பேசியிருக்காரு. ஆனா பாவம் இப்போ சுத்த சங்கியா மாறி அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் வேறுபாடு புரியாம ரெண்டையும் போட்டு குழப்பி மோடி கும்பலுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காருன்றதா வருத்தமான விஷயம். இது ஐஸ்வர்யா அவர்கள் உங்க அப்பா கிட்ட பேசி இதுல தெளிவு ஏற்படுத்துறதுக்கான விஷயத்த உண்டு பண்ணுங்க, அதுக்கான வாய்ப்பை உண்டு பண்ணுங்க. அது ஒண்ணுதான் வழி உங்க அப்பாவை நாங்கெல்லாம் சங்கின்னு சொல்லாம இருக்கணும்னா.